ஒரு நடிகரை கிளப்பிட்டாப்புல. வீடியோ வச்சிருக்கிறேன் திருக்குறள்.
நல்லார் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் இருந்தாலே மழை பெய்யும்னா ஒட்டுமொத்த மேடையும் நல்லவங்களா அமர்ந்திருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ மழை பெய்யும்னு பார்த்துக்கோங்க. ராமநாதபுரத்தில் பெய்கிற மழை சென்னைக்கு நாளைக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஏன் நல்லவன்னு சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு படைப்பாளிக்கும் வந்து ஒரு சமூக நோக்கம் இருக்கணும். சமூக நோக்கம் இல்லாதவர்கள் படைப்பாளியா இருக்க முடியாது. சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை ஏதோ ஒரு வடிவத்தில் அதே மக்களுக்கு கடத்தணும். அப்படி கடத்தக்கூடியவர் தான் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள். எத்தனையோ இடையூறுகள் அவர் வந்து அவருடைய கருத்தியல் சார்பாக அவர் இந்த களத்தில் நிற்பதற்கு எத்தனையோ இடையூறுகள் உண்டு. அந்த இடையூறுகளாம் தாண்டி தன்னுடைய கருத்தியலில் உறுதியாக நின்று கொண்டு தயாரிப்புகளை செய்யக்கூடியவர். அதே போல இந்த படத்தினுடைய கதை, வசனம், இசை எல்லாவற்றையும் உருவாக்கியிருக்கிற இந்த படத்தினுடைய உண்மையான நாயகனாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் தம்பி ராமையா அவர்கள். மனசுல இருந்து பாராட்டுதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே நீலாம் நல்லா வர்றேன் தம்பி, நல்லா வருவேடா, ம் வந்துருவேன், அவனை விட்டுருவானா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனா உண்மையிலே மனத்துக்கண் மாசிலநாதன் அனத்துக்கண் ஆகல நீர பெற அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒண்ணு வைத்து வெளியே ஒண்ணு பேசாம எல்லோரிடத்திலும் வெளிப்படைத்தன்மையோடு பாராட்டக்கூடிய, அவரளவுக்கு பாராட்டுற மனுஷன் எனக்கு தெரிஞ்சு என் வாழ்நாள் நான் பார்த்தது இல்லை. அப்படி பாராட்டுவாரு. ஓ, உண்மையிலேயே அவரு நமக்குள்ள இப்படி திறமை இருக்கா அப்படிங்கிறத அண்ணன் தம்பிராமையா அவர்கள் பாராட்டும் போதுதான் தெரிய வரும். அப்படி நல்ல ஆற்றல்களை எல்லாம் வெளிப்படுத்தணும், நல்ல ஆற்றல்களை பயன்படுத்தக்கூடியன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளி. அப்படிதான் நான் வந்து தொடர்ச்சியா வழக்கு எனக்கு தொடர்ச்சியா வழக்கு போட்டு ஒவ்வொரு நீதிபதியும் எனக்கு ஜாமீன் கொடுக்காம உள்ளுதூக்கி போட்டாங்க. எத்தனை நீதிபதி உனக்கு ஜாமீன் கொடுக்காம இருந்திருப்பான், நீயே இந்த நீதிபட இந்த படத்துல நீதிபதியா நடிச்சு ஜாமீன் கொடுக்காத உள்ளதுக்கு போடு அப்படின்னு சொல்லி எனக்கு நீதிபதி கதாபாத்திரம் கொடுத்தாரு. அது சொல்லிதான் கொடுத்தாரு. அது கொடுப்பதற்கு அவர் மட்டும் காரணம் இல்ல, அவருடைய அன்பு மகன். அவர் நினைத்ததெல்லாம் அந்த அவர் இதுவரைக்கும் நடந்திருக்கு, அவர் நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு. அப்படித்தான் எங்களுடைய ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவருடைய அன்பு மகளை அவர் கரம் பிடிச்சாரு, நினைச்சதெல்லாம் நடந்துச்சு. அதே போல இந்த படத்தில் என்ன நோக்கத்திற்காக இந்த படத்தை எடுத்தாரோ, டேரக்டர்னா பொதுவா சொல்லுவாங்க, நம்மளும் நிறைய இயக்குநர்களை வந்து படப்பிடிப்பு தளங்கள்ல பார்த்திருக்கோம், பரபரப்பா இருப்பாங்க, ஆக்ஷன் கட் இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அப்படி கூலா சாஃப்டா இப்படி ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவில இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அவர் கோவப்பட்டு நான் பார்த்தேன். நான் இருந்தது ஒரு அஞ்சாறு நாள் தான் படத்துக்கு படப்பிடிப்புக்கு போனேன். அந்த ஐந்து நாட்கள் பார்த்து கூட சின்ன கோபம் கூட ஒரு முகத்துல பார்த்தாலே சிரித்து கொண்டே ரொம்ப மென்மையான ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்திருக்காரு. தமிழ் சினிமா தவிர்க்க முடியாத இயக்குனராக மரியாதைக்குரிய தம்பி உமாபதி வருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன இருண்ட காலம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா, யூடியூப் சேனல்ஸ் தான் தமிழ் சினிமாவுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. எத்தனை யூடியூப் சேனல்கள் இந்த படத்துக்கு எதிராக நின்றாலும் இந்த படத்தினுடைய வெற்றியை எவனாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா சாட்டை இந்த படத்துக்கு கூட நிற்கும். சாட்டைன்னா சமுத்திரக்கனி கூட நிற்பாரு, அந்த சாட்டை தம்பிராமையா நிற்பாரு.
சாட்டை எடுத்து தயாரிப்பை நிகழ்த்துகிற அண்ணன் சுரேஷ் காமாட்சி இருப்பாரு. எல்லா சாட்டையும் நிற்கும். நான் இதுல ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்ல விரும்புறேன். நான் வந்து ஒரு துரைமுருகன் அப்படின்னு ஒரு பேர் தான் என் பேரு. ஆனா எனக்கு முன்னாடி ஒரு அடைமொழி உருவாகி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பதிமூணு வழக்குல என் பேர் சாட்டை துரைமுருகன் இருக்கு. அதே போல யூடியூப் சேனல்ல தேடினா சாட்டைன்னு ஒரு ரெண்டாயிரம் வீடியோ வருது. கூகுள்ல போனா சாட்டை அப்படிங்கிற பேர் வருது. அந்த சாட்டை அப்படிங்கிற பெயர் எனக்கு கிடைத்ததற்கு முக்கியமான காரணம், முதல் காரணம் அண்ணன் சசி அண்ணன் சமுத்திரகனி அவர்களும் அண்ணன் தம்பிராமை அவர்களும் தான். இந்த ரெண்டு பேரோட இன்ஸ்பிரேஷன்ல வந்த நடித்து வந்த அந்த சாட்டைங்கிற படத்தை பார்த்த பிறகு தான் என் யூடியூப் சேனலுக்கு சாட்டைங்கிற பேரே வச்சேன். இப்போ சாட்டைன்னு போட்டு அவங்க படம் வராது, என் படம் தான் வரும். நான் ஓவர்டேக் பண்ணி போயிட்டேன். அப்போ அப்படி நிறைய ரெண்டு ஒரு தொடர்பு உண்டு. அதே போல அண்ணன் சமுத்திரகனி அவர்களும் வந்து மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே பேசக்கூடிய நபர் கிடையாது. ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள். அப்படியெல்லாம் ஒரு இப்படிப்பட்ட கலைஞர்கள், படைப்பாளிகள் தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் கிடைப்பது அரிது. அப்படிப்பட்டவர்களாம் ஒன்று கூடி தயாரித்திருக்கிற ஒரு படம். இந்த படத்துல ரெண்டு பாட்டு பார்த்தோம். ஒண்ணு வந்து நம்மளுடைய உடலை நடுங்க வைத்தது, இன்னொன்று உள்ளத்தை நடுங்க வைத்தது. ரெண்டு பாட்டுமே. அதே போல இந்த படமும் உடலையும் உள்ளத்தையும் நடுங்க வைக்கும். தமிழ் சமூகத்துல இந்த படம் சின்ன அதிர்வுகளை நிச்சயம் ஏற்படுத்தும். இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு வழங்கிய மரியாதைக்குரிய அண்ணன் தம்பிராமை அவர்களுக்கும் அவருடைய அன்பு மகன் உமாபதி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களும்.
ராஜா கிளியின் இசை மற்றும் ட்ரெய்லர் முன்னோட்ட நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கும் பத்திரிகையாளர் மற்றும் திரைத்துறை நண்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நானும் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். நான் இதில் இந்த ஒன்றே ஒன்று மிஸ் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் சாட்டை அப்பா வினோதய சித்தம்னு இருக்குது, அடுத்த சாட்டைன்னு ஒன்று இருக்குது, அதில் ரெண்டு பேர் காம்பினேஷன் இருக்குது. ஆனால் தம்பிராமையானு கனியோட இதுவும் அது மட்டும் மிஸ்ஸிங்கு. இதில் என்னென்னா, அண்ணன் தம்பிராமையண்ணன் இந்த கதையை சொல்லக்குள்ளே வந்து, தம்பி இது ரத்த கண்ணீர் ஐயா எம்ஆர் ராதாவோட இது இது இப்போ உள்ள யங் ஜெனரேஷன் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு அற்புதமான இந்த நடிப்பை நான் வெளிப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. கதையை சொல்லிக்கிட்டே இருக்கக்குள்ள அண்ணன் அப்படியே மெல்ல டேபிள்லேயே மியூசிக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேசிக்கிட்டே இருக்கக்குள்ள சும்மா எனக்கு அன்னைக்கு தான் தெரியும் அண்ணன் ஒரு ஆகச்சிறந்த இசையமைப்பாளர், அவருக்குள்ள ஒரு இசை வடிவம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். அடுத்து அந்த வார்த்தைகளையும் அந்த படத்தில் உள்ள வார்த்தைகளையும் அந்த க அந்த அந்த இசைக்கு ஏற்ப அந்த வார்த்தைகளையும் கோர்த்து கோர்த்து அந்த ஸ்பாட் அப்படியே அண்ணன் சொன்னாங்க. அவ்வளோ பெரிய ஒரு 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 இசை வடிவம் அவருக்குள்ளே இருக்குது.
இந்த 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 படம் என்னன்னா வந்து இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நடந்த கதை தான், அதோட தழுவல் தான், அதோட வேற ஒரு வடிவமாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட முகங்கள் கதைகள் இருக்கும். அதை இந்த திரை வடிவத்தில் அண்ணன் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் முதல் முயற்சியாக தம்பி உமாபதியே இதோட இயக்குனராக இருக்கிறாரு. அதில் நிறைய காட்சிகள் என்னோட கல்லூரியில் தான் திரை திரை படமாக்கப்பட்டது. ஒரு புதிய வரவு மாதிரி அவர் தெரில, ஏற்கனவே ஒரு நாலைந்து படங்கள் இயக்குன ஒரு அனுபவம் போல் அவர் தம்பி உமாபதியை நான் பார்த்தேன் நான். இது இது எல்லாத்தையும் தாண்டி நிறைய விஷயங்களுக்கு சொல்ல முடியாத சொல்ல தவிக்கிற விஷயங்களை திரைமொழியில் எடுக்கிறதுக்கு ஆகச்சிறந்த தயாரிப்பாளர் இருக்க சகோதரர் சுரேஷ் காமாட்சி. இது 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 இந்த படம் வெற்றி அடையணும். இந்த படம் வெற்றி அடையணும்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியாளர்கள் இதை நீங்கள் ஒரு ஆகச்சிறந்த முறையில் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போவீங்க நான் நம்புகிறேன். நான் இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள்.
திரைத்துறை சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நான் சுரேஷ் காமாட்சி அவர்கள். நிறையா பாடல் வெளியீடுகள், ட்ரெய்லர் வெளியீடுலாம் இந்த இதே அரங்கத்தில் நடத்தியிருக்கோம். அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் எப்படி தயாரிப்பாளர் ஆனாங்க அப்படின்னா அது ஒரு சுவாரஸ்யமான கதை. எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் இயக்குனர் அப்பா மணிவண்ணன் அவர்களுக்கு வந்து ஒரு ஐம்பதாவது படத்தை எப்படியாவது தயாரிச்சுன்னு முடிவு பண்ணார். முடிவு பண்ணிட்டு அவருடைய தம்பிகளாகிய எங்கள்கிட்ட ஒரு நாலு பேரை தேர்ந்தெடுத்து, நீங்கள் நாலு பேர் ஆளுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா போடுங்க, நாகராஜ சோழன் ஒரு படம் எடுத்துருவோம் அப்படின்னாரு. அதில் நான் ஒரு தம்பி, அண்ணன் சுரேஷ் காமாட்சி ஒரு தம்பி. ஆனால் அது காலப்போக்கில் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களே தனியாக தயாரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுதான் அவருடைய முதல் படம். அப்படி தான் திரைத்துறைக்குள்ளே வந்தார். ஏற்கனவே நீண்ட ஒரு ப இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி உதவி இயக்குனராக வேலை பார்த்துட்டு இருந்துட்டு, அது பிறகு மலேசியா போய் அங்கே போய் தொழில் பண்ணி வேலை பார்த்து ஓரளவு சம்பாதிச்சுட்டு திரும்ப பிறகு வந்து ஒரு தயாரிப்பாளராக தான் உள்ளே வந்தார். அப்படி ஆரம்பித்த பயணம் அவருடைய இப்போ பேசும்போதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அவருக்கு அப்படியே தம்பி கூட சொன்னார், ஒரு பட்டம் வந்து அப்படியே வந்து கையில் வந்து உட்காருது, நல்ல திரைப்படங்கள் அவர் கையில் வந்து உட்காரும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதுக்கு காரணம் அவருடைய ரசிப்புத்தன்மை. மிகச்சிறப்பான ஒரு ரசிகர். எப்பவுமே வந்து ஒரு ஒரு மிகச்சிறந்த ரசிகன் தான் மிகச்சிறந்த கலைஞனாக இருக்க முடியும், மிகச்சிறந்த தயாரிப்பாளர் இருக்க முடியும். எண்பதுகள் எழுபது எண்பது தொண்ணூறுகளில் இருக்கிற எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்தோட பாட்டு சொல்லுவார், அந்த படத்தை பாடுவார், வரி ஒரு பிழை இருக்காது. அது யார் இயக்குனர்னு சொல்லுவார், யார் நடிகர்னு சொல்லுவார், யார் கதாநாயகி கதாநாயகி எல்லாமே சொல்லுவார்.
அந்த திரைப்படத்தை அவ்வளவு தூரம் ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் ரசிகன். அதனால தான் அவரால் இது வந்து எடுக்க முடியுது. தம்பி இங்கே முன்னாடி பேசின தம்பி சொல்லும்போது எப்படி இந்த கதையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாருன்னு தெரியலை, அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும், அதே நேரத்துக்கு பயமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். இந்த படமும் சரி, அண்ணன் தம்பிராமையா அவர்கள் தான் இந்த கதையை தம்பிக்காக உமாபதிக்காக வந்து சொன்னார். சொல்லும் பொழுது அந்த அறை அறைக்குள்ளே முதன் முதலாக சொல்கிறாரு, நானும் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் தான் கேட்குறோம். கேட்டு முடித்தவுடன் அண்ணன் தம்பிராமையா அண்ணன் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு போனார். அதுக்கு இடையில நாங்கள் சும்மா ஒரு அந்த இர ஒரு நிமிட இடைவெளியில் பேசிக்கிட்டோம். எப்படிண்ணே இருக்குது அப்படின்னாரு அண்ணன். அவர் கேட்டார் என்னைய, ரொம்ப சிறப்பாக இருக்குண்ணே, பண்ணலாம் அப்படின்னு. அவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தோடனே அண்ணன் படம் பண்ணுறோம்ண்ணே அப்படின்ட்டார். ஒரே ஒரே தடவை தான் கதை கேட்டார். வேறு நீங்கள் போயிட்டு வாங்க, நான் நாளைக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன்லாம் இல்லை. கதையை கேட்ட அடுத்த நிமிஷம் வந்து படம் என்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டார். அப்படி அப்படி வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின அந்த கதையை வந்து அண்ணன் தம்பிராமி அவர்களும் சொன்னாங்க. அண்ணன் ஹுமாயூன் அண்ணன் இல்ல திருமண விழா நாங்கள்லாம் கும்பகோணத்தில் இருந்தோம் இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி. இரவு தங்கியிருக்கும் போது அந்த விடுதிகளில் நிறைய பேர் தங்கியிருந்தோம். அப்போ என்னோட நிறையா தம்பிகள் கூட இருந்தாங்க. அவங்கெல்லாம் சினிமானா என்னென்னு தெரியாது, சினிமானா பிடிக்காத கோஷ்டியெல்லாம் இருந்துச்சு. அப்போ திடீர்னு அண்ணன் தம்பிராம அண்ணன் ஏற்று ரூமில் தான் இருக்காங்கன்னு நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அண்ணன் இருக்கீங்களா, ஓய்வாக இருக்கீங்களா, பேசலாமா அப்படின்னு. நானே வரேன் தம்பின்னு வந்தாங்க. வந்துட்டு ஒரு இருபது நிமிடம் அந்த கதையை வந்து சொன்னாங்க. சொல்லும் பொழுது அந்த சினிமா வாடையே அறியாத, சினிமானா தவறு, சினிமா வந்து தப்பு, சினிமா பார்க்கவே தியேட்டர் பக்கம் போகாத அந்த கோஷ்டிகள்லாம் இருபது நிமிடம் அப்படியே ரொம்ப ஃப்ரீஸ் ஆகி அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. என்னங்க நீங்கள் இது இப்படி தான் படம்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி அந்த காட்சிகளை பூரா அப்படி கொண்டு வந்த விதம் அப்படி ஒரு அப்போ அப்போ அவர் அப்படின்னு சொல்லும் போதே இந்த படத்திற்கான வெற்றி வந்து அங்கேயே வந்து உறுதி பண்ணப்பட்டுச்சு. அந்த அந்த இடத்துலயே வந்து கைத்தட்டினாங்க, கிளாப் பண்ணாங்க. அப்படி ஒரு அருமையான கதை, அதை கொண்டு வந்த விதம். இந்த இந்த கதையை வந்து இயக்குனது வந்து தம்பி உமாபதி. உமாபதியை வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். என் பையன் மாதிரியே அப்படியே இருப்பான் உமாபதி. ஏன்னா அந்த ஃபிசிக்கு, அந்த உடற்பயிற்சி செய்யணுங்கிற அந்த இது, அந்த ஒரு ஒரு டிசிப்ளின், அந்த வா அந்த அந்த வாழ்க்கை முறை எல்லாமே வந்து என் பையனை பார்க்கும்போது அப்படி உமாபதி பார்க்குற மாதிரி இருக்கும். உமாபதி அதை இயக்கிக்கிட்டு இருக்கும்போது இப்போ நாங்கள்லாம் ஒரு பெரிய நடிகர்கள் கிடையாது தானே, சின்ன சின்ன க கதா கதாபாத்திரங்கள்லாம் செஞ்சுருக்கோம். அப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு சின்ன தவறுனா இல்லை இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுனா அந்த ஷாட் முடிஞ்சோன்னா உடனே ஓடி வருவாப்புல, அண்ணே வாங்கண்ணே, ஓரமாக கூட்டிகிட்டு போய் அண்ணே இது இப்படி பண்ணுங்கண்ணே, கொஞ்சம் மாற்றுங்கண்ணே, இப்படி பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஒரு யாரையும் மனம் நோக விடாமல் மற்றவங்களுக்கு முன்னாடி வந்து சொல்ல அவங்க தான் சங்கடப்பட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒரு அழகாக அதை வந்து ஒரு சிற்பி போல் செதுக்கிறதுல தம்பி உமாவை பற்றி நான் பிரமிச்சிருக்கேன். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. நான் படத்தை பார்த்துட்டேன். ரொம்ப அருமையான ஒரு பயங்கரமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஒரு படம் முடிஞ்சு நீங்கள் வெளியே வரும்போது ஒரு கனத்த இதயத்தோட ஒரு முழு திருப்தியோட எல்லா ஆடியன்ஸ் வெளியே வருவாங்க. அப்படி ஒரு திரைப்படத்தை கொடுத்த அண்ணன் தம்பிராமை அவர்களுக்கும், அதை இயக்கிய அன்பு தம்பி உமாபதி அவர்களுக்கும், தயாரித்த அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி. அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்து. மகிழ்ச்சி.